வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு அஞ்சு ஆறு மணி நேரமாக ஓட்டு எண்றாங்களானே தெரியலையோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு வந்திருக்கு. ஏன்னா டிவியில் அந்த நம்பர் அப்படியே இருக்குது. ப என்டிஏ கூட்டணி இரநூத்தி தொண்ணூறு, இந்த பக்கம் இந்தியா கூட்டணி இரநூத்தி முப்பத்தஞ்சு, அதர்ஸ்க்கு ஒரு இருபத்தொன்னு நம்ம கொடுத்துருக்காங்க. இப்படியே நிற்கிது. கடந்த ஆறு மணி நேரமாக வாக்கு எண்றாங்களாங்கிறதே தெரியல. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி தேர்தல் ஆணையத்திலே போய் மனு கொடுத்துருக்கிறார். மந்தமாக நிறுத்தி இருக்கிறீர்கள், கிட்டத்தட்ட நூற்றம்பது சீட்டுகளுக்கு எண்ணி முடிக்காமல் வைத்திருக்கிறீர்கள், என்ன காரணம் அப்படின்னுட்டு ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டு. முடிவுகளை அறிவிப்பதில் என்ன தாமதம், ஏன் ஒரு நூற்றம்பது சீட்டு நிறுத்தி வச்சிருக்கிறாங்க, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பேலட் பேப்பர் இருந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா ஓட்டெடுப்பு நடந்து கிட்டத்தட்ட மூணு நாலு மணிக்கெல்லாம் வந்து அறிவிச்சிருவாங்க. ஏழு மணிக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக நிகழ்ச்சியாக நடக்கும். அதாவது நாம் சின்ன வயசில் பார்த்துருக்கோம் அந்த பேலட். இப்போ டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சு, இவிஎம் மிஷின் வந்துருச்சு. பட்டனை ததுனா அது வந்து டோட்டலாக காமிக்க போகுது. நாங்கள் வந்து கவுண்ட் பண்ணி செவன்டீன் சியை ரெஃபர் பண்ணி வேலையை முடிக்க வேண்டியதுதான் வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் சொல்லலை. இது குறித்து நிறைய பேர் வந்து ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில் வந்து இப்போ எழுத்தாளர் சுகிதராணியே வந்து போட்டிருக்காங்க, நாலு மணி நேரமாக ஒரே கவுண்ட் எப்படி காமிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. அது ரொம்ப முக்கியமானது. நாலு மணி நேரமாக ஒரே கவுண்ட் அப்படிங்கிறது நாம் காலையில் வந்து நியூஸோட பொருத்தி பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரு நூற்றம்பது சீட்டுக்கு மேலே வெற்றி வாய்ப்பை நிர்ணயம் பண்ணக்கூடிய இடங்கள் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னாங்க. இந்த ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், ஐயாயிரம் இதுக்குள்ளே இருக்க மாதிரி, குறிப்பாக அந்த போஸ்டல் ஓட்டை மையமாக அந்த அந்த ஷேர் இருக்கு இல்லையா, அந்த ஷேரை மையமாக வச்ச மாதிரியான ஒரு டிஃப்ரென்சஸ் இருக்குது அப்படின்னு கூட சொன்னாங்க.
எல்லா தொகுதியிலும் ஆவரேஜாக போஸ்டல் ஓட்டே ஒரு ஐயாயிரம் ஓட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான்.
ஆமாம், போஸ்டல் ஓட்டே இருக்கும். இப்போ வந்து இவிஎம்ல கலெக்ட் பண்ணியாச்சு, நாங்கள் கரெக்டாக தான் வச்சிருக்கோம். ஆனால் போஸ்டலில் ஏதாவது டிஃப்ரென்ஸ்னு காமிச்சாங்கன்னா பெரிய சிக்கலாகி போயிடும். ஸோ அப்போ வந்து கண்டிப்பாக இதில் இந்தியா கூட்டணிக்கு குறைஞ்சபட்சம் இதில் ஐம்பது சீட்டோ அதுக்கு மேலேயே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். அதனால தான் அவங்க ஹோல்டு பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து இப்போ இன்னும் மணி வந்து இப்போ ஏழாக போகுது. இப்போ தேர்தல் ஆணையத்தில் இந்த நேரத்தில் இப்போ இருக்கக்கூடிய பூத்தில் கவுண்டிங் ஸ்டேஷன்ஸில் உட்காந்து இது எல்லாத்தையும் கணக்கெடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த லேடி ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஏழு மணிக்கு மேலே வரைக்கும் ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். இப்போ இருக்கக்கூடிய நிலைமை பார்த்தா நைட் ஒரு மணி வரைக்கும் போகும் போல இருக்குது. அப்போ இருக்கிற ஸ்டாஃப்ஸில் நீங்கள் போங்க, சில பேர் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிறது சொல்கிற கூட வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. யூஸ்வலாக அப்படி நடக்காது. இப்போ ஸ்டாஃப்ஸ் இல்லை, ஸ்டாஃப்ஸ் குறையுது, ஸ்டாஃப்ஸ் வெளியே போகிறாங்க அப்படிங்கும்போது என்ன மேனிப்புலேஷன் நடக்கிறதுக்கு வேணாலும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப ப ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற இடத்துல வெற்றியை வந்து அறிவிச்சிட்டாங்க. இப்போ தமிழ்நாடு எடுத்துங்க, அவ்வளோதான், அவங்களுக்கு தெரியும் இது ஒன்றும் வாஷ் அவுட்டு அறிவிச்சிட்டாங்க. இப்போ குஜராத்தா அவங்க அறிவிக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியும். மகாராஷ்டிராவா வெற்றி வாஷ் அவுட்டு அப்படிங்கிறது. இது மாதிரி வாஷ் அவுட்டாக அவங்களுக்கு போகிற இடத்துல எல்லாத்தையும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஆனால் குறிப்பாக அந்த இழுபறி இருக்கக்கூடிய இடங்கள்ல அப்படியே ஹோல்டு பண்ணி மத்தியானம் ரெண்டு மணியிலிருந்து இதே நிலமை தான் இருக்குது. கண்டிப்பாக தேர்தல் ஓட்டு என்ற இடத்துல ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு.
இந்த நேரத்தில் எதிர்கட்சியை சார்ந்தவங்க, இந்தியா கூட்டணியை சார்ந்தவங்க, அது இண்டிவிஜுவல் கேண்டிடேட்ஸு எல்லாருமே ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய விஷயம். ரெண்டாவது, போஸ்டல் ஓட்டு என்ன, அது என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருக்க வேண்டிய ஒரு சூழலில் நம்ம இருக்கோம்.
ஏன்னா இந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கைக்கு முன்னாடியே போஸ்டல் ஓட்டை நாங்கள் எண்ணிட்டானா கடைசி சுற்றுக்கு முன்னாடி அறிவிப்போம் அப்படிங்கிற ஒரு குதர்க்கமான வேலையை தேர்தல் ஆணையம் பண்ணுச்சு.
ஆமாம்,
எவ்வளோ லீடு யார் போகிறாங்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு சாதகமாக ஏற்றி சொல்லலாங்கிற திட்டமா அப்படிங்கிற கேள்வியும் கூட நமக்கு அந்த நேரத்தில்.
அது அதுக்கேற்ற மாதிரி இந்த போஸ்டல் ஓட்டை வச்சு இல்லை இல்லை அது வந்து மூவாயிரம் வந்துச்சு, ஐயாயிரம் வந்துச்சுன்னு இப்போ ஏற்கனவே வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸில் நேற்று எழுதியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சில தொகுதிகளை மென்ஷன் பண்ணி போஸ்டல் ஓட்டே கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பத்தி ஆறாயிரம் ஏதோ ஒரு இடத்துல வந்துருச்சு ஃபுல்லாகவே அந்த கலெக்டிவ் சொல்கிறாங்க. ஆனால் லீடிங்கை மிஸ் பண்ணது வந்து டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அக்ரிகேட் அவங்க போட்டிருந்தாங்க. அப்போ என்னென்னா, நீங்கள் வந்து வரக்கூடிய ரிசல்ட்டு சாதகமாக இல்லைன்னு பர்டிகுலராக தெரிஞ்சதுக்கு பிறகு அவங்க ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ போஸ்டல் ஓட்டை ஏதாவது மேனிப்புலேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது.
நான் இப்போ அப்பா அவர்கள் கேஸ்லாம் நமக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமாம்,
அந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்னும் போது தான் இப்போ நூற்றம்பது சீட்டு வரைக்கும் நிறுத்தி வைக்கிறாங்கன்னா இதில் நாற்பது வந்ததுனாலே இந்தியா கூட்டணி ஹாஃப் the மார்ஜினை தாண்டி ஆட்சி அமைப்பதற்கான ஸ்பேஸ் அப்படிங்கிறது வருது.
வெற்றி தான்.
தேர்தல் ஆணையம் கடைசி வரை ஒரு நாளும் கூட தனக்கான சட்ட கடமைகளை செய்யவே இல்லை அப்படிங்கிறதுக்கு இது ஒரு இந்திய வரலாற்றிலேயே இப்படி ஒரு தேர்தல் ஆணையத்திற்கான இடுக்கு மிகப்பெரிய கேவலத்தை செய்திருக்கிறார்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய மூன்று பேர்.
இப்போ நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு, நம்ம என்ன பங்களாதேஷில் இருக்கோமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஏன்னா பங்களாதேஷில் இராணுவ ஆட்சி, அதாவது நாடு உருவானதுலேருந்து இது வரைக்குமே ஒரு தேர்தல் கூட சரியாக நடந்தது கிடையாது. அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டு போட்ட அன்னைக்கு அந்த பூத்தில் வந்து அவங்க சொல்லக்கூடிய பர்சன்டேஜுக்கும் வெற்றி வாய்ப்பு அறிவிக்கிற பர்சன்டேஜுக்கும் இருபது பர்சன்டேஜ் எல்லாம் கூடியிருக்கு. மிகப்பெரிய கலவரம் தொடர்ச்சியாக தேர்தலில் நடந்துக்கிட்டே இருக்கக்கூடிய இடம் பங்களாதேஷ்.
எதிர்கட்சி தலைவர்கள் கைது செய்யப்படுவார்கள்.
ஆமாம், எதிர் கட்சி தலைவர் கைது செய்யப்படுவாங்க, சர்வதேச மீடியாக்கள் உள்ள வர விட மாட்டாங்க. தேர்தல் என்ற அன்னைக்கு ஆப்போசிட் பார்ட்டியை சார்ந்த யாருமே உள்ள ப்ராப்பராக அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த ரெண்டு கட்சியுமே அங்கே செய்யும், அங்கே இருக்கக்கூடிய ரெண்டு கட்சியுமே செய்வாங்க. இந்த சூழ்நிலையில தான் அங்கே ஒரு பெரிய பதட்டமாக இருந்துச்சு. சர்வதேச பத்திரிகைகள், அல் ஜசீரா மாதிரியான பத்திரிகைகள் வந்து தொடர்ச்சியாக வந்து தேர்தல் ஆணையத்தின் மீது மிகப்பெரிய விமர்சனத்தை, பங்களாதேஷ் தேர்தல் ஆணையத்தின் மேலே அவ்வளோ பெரிய விமர்சனத்தை கட்டுரை எழுதியிருக்காங்க. அது மாதிரி நம்மளது ஆயிடுச்சா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வரும். ஒரு பெரிய ரெப்புடேஷன் இருக்குது. குறிப்பாக டிஎன் சேஷன் காலத்தை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசுவாங்க. நமக்கு விமர்சனம் இருந்தாலும் அது ஒரு அதிகாரம் படைச்ச இடமா இருந்தாலும் பட் ஆனால் அதில் வந்து ஒரு ஜென்யூனிட்டி இருக்குது, ஒரு ரொம்ப சரியாக நடக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு.
ஒப்பீட்டளவில் டிரான்ஸ்பரன்சி மிக அதிகமாக இருந்தது, அந்த வெளிப்படைத்தன்மைங்கிறது.
ஆ ரொம்ப டிரான்ஸ்பரன்சி இருந்துச்சு. இப்போ ஒருத்தன் போய் பூத்தில் போய் ஒரு ஓட்டு போடுறான் அப்படின்னா அவனுக்கு என்ன நம்பிக்கை இருக்குது? நாம் தேர்வு செய்யக்கூடிய ஆள் வருவாங்கிற நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையில் தான் அவன் போய் ஓட்டு போடுறான். நீங்கள் அதையவே வந்து ஒரு கொஷின் பண்ணுற மாதிரி என்ற இடத்துல கொண்டு வந்து ஒரு மா ஒரு மேனிப்புலேஷன் பண்ணுற மாதிரி இல்லை மேனிப்புலேட் பண்ணுற மாதிரியான பயத்தை ஏற்படுத்துகிறாங்க. அது ஒரு ஒரு பெரிய ஒரு சந்தேகமான ஒரு விஷயமா தான் இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் இந்தியா கூட்டணி சார்ந்த பூத் ஏஜென்ட்ஸ் ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக அவங்க வேலை பார்க்கணும். நைட் ஒரு மணி என்ன, நாளைக்கு காலையில் ஆறு மணி வரைக்கும் என்ன பட்டாலும் எதிர்கட்சியை சார்ந்த, இந்தியா கூட்டணியை சார்ந்த, குறிப்பாக மீடியாக்காரங்க போல் பூத்தில் நின்று என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அவங்க பார்க்கணும்.
ஏன்னா நம்ம இங்கேயே பிடிச்சாதான் உண்டு. நீங்கள் தேர்தல் வழக்குகளாக வழக்காக போயிருச்சுன்னா அது அடுத்த அஞ்சு வருஷத்துக்கும் தீர்ப்பு வராமல் கோர்ட்டு கலைஞ்சுங்கிறது வாங்கவே முடியாது.
ஆமாம்,
அது நம்ம கடந்த காலத்தில் பல வழக்குகள்லையும் பார்த்துட்டோம்.
ரெண்டாவது இன்னொரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. அதில் வந்து இந்த ரூல்ஸ் ஃபிஃப்டி ஃபோர் ஃபாலோ பண்ணாமல் சில சேஞ்சஸை கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஓட்டெடுப்பு நடந்து வெற்றியை முடிவு பண்ணக்கூடிய இடத்துல இந்த போஸ்டல் ஓட்டு இருந்துச்சு அப்படின்னா ரீகவுண்டிங் பண்ணலாம். அந்த அன்னைக்கே அந்த ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்லேயே நீங்கள் போஸ்டல் ஓட்டை ரீகவுண்டிங் பண்ணலாம். அந்த ரூல்ஸை கைட்லைன்ஸ்லேருந்து எடுத்துட்டாங்க போல இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மேலே எடுத்திருக்காங்க அவங்க. அதே அந்த அந்த கைட்லைன்ஸை இப்போ ஃபாலோ பண்ணுறாங்க.
சுனில் அரோரா காலகட்டத்தில்
இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா, கவனமாக போஸ்டல் ஓட்டை இந்த நேரத்தில் பிடிச்சி என்னன்னு பார்க்கல அப்படின்னா ரீகவுண்டிங் ரூல்ஸ் படியே இல்லை. இப்போ ஒரு பெரிய நெருக்கடியில் கொண்டு எல்லாத்தையும் நிற்க வச்சிருக்காங்க. அப்போ வந்து எல்லாருமே ரொம்ப விஜிலண்ட்டாக இருக்க வேண்டிய நிலைமை அது. இப்போ ஒட்டுமொத்த இந்தியாவே வந்து தேர்தல் ஆணையத்தை நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கு, தேர்தல் ஆணையம் பிஜேபி நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கு. என்ன நடக்குன்னே தெரியாமல் இருக்கு.
அது ரொம்ப மோசமான ஒரு காலகட்டம். கடந்த முறை நமக்கு சிதம்பரம் தொகுதி தான் கிட்டத்தட்ட நள்ளிரவை தாண்டி நம்ம காத்திருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்த்தோம்.
ஆமாம்,
ஆல் இண்டியா லெவலில் ஒன்றும் பெரிய லெவலுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லை. ஒரு பதற்றம் வரும், அறிவிச்சா உடனே இதாயிடும் அப்படிங்கிற இடத்துலனா புரிஞ்சிக்க முடியுது. நெக் டு நெக் போகக்கூடியது நமக்கு ஆயிரம் வாக்குகளுக்கும் கீழே அப்படின்றதே இவ்வளோ இடங்கள் வருது அப்படின்னா அந்த மார்ஜின் இந்த இடத்துல தான் நமக்கு பரகல பிரபாகரோ அல்லது மற்றவர்கள் சொன்னதோ அதிகார பரிமாற்றம், அந்த டிரான்ஸ்ஃபர் ஆஃப் பவர் என்பது சரியாக இருக்காது, அதை செய்யறதுல ரொம்ப பிரச்சனை வரும் அப்படிங்கிறது இங்கே ரியல் டைமுக்கு வந்துருச்சோ அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. ஊடகங்கள் ஆறு மணி நேரமா ஏன் அந்த எண்ணிக்கை மாறலன்னு கேட்காமலே டிபேட் பண்றாங்கிறது.
ஆ அதான் புரிய மாட்டேங்குது. ஆ திருப்பி உட்காந்துட்டு இதே நம்பர்ஸை வச்சே நம்பர்ஸ் வச்சே டிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. பர்சன்டேஜில் சேஞ்சஸ் கிடையாது. நீங்கள் வந்து ஏன் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேட்டோட கவுண்டிங் வந்து ஃபுல்லாக டிக்ளேர் பண்ணப்படுது, அது குறிப்பிட்ட ஃபேஸ் ஃபுல்லாக டிக்ளேர் பண்ணப்படுது, ஆனால் குறிப்பிட்டது வந்து டிக்ளேர் பண்ணாமல் இருக்குது அப்படிங்கிறத. ரெண்டாவது, எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்டில் எந்த சேஞ்சஸுமே ஆகாமல் இருக்குது ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ். அது ஏன்னு வந்து யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
இல்ல தேர்தல் தான் ஏழு கட்டமா நடத்துனாங்கன்னா வாக்கு எண்ணிக்கையும் ஏழு கட்டமா நடத்த போறாங்களா? இல்ல அந்த லெவலுக்கு
ரெண்டாவது, தமிழ்நாட்டில் இப்போ தேர்தல் முடிஞ்சிருச்சு, வெற்றி அறிவிக்கப்பட்டாச்சு. இங்கே உட்காந்து பத்திரிக்கைக்காரங்க அனலைசிஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
நாளை காலைல பத்திரிக்கை ஆறு மணிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா கிளீன் அசஸ்மெண்ட்டோட வந்து கொடுப்பாங்க. பர்சன்டேஜ்லேருந்து எல்லாம் நீட்டாக கொடுப்பாங்க.
தொகுதி வாரியாக நுவான்சஸ், கூட்டணி எங்க ஒர்க் ஆச்சு ஆகலை, இரண்டாம் இடம் மூன்றாம் இடம், அவங்க அந்த கட்சிகளுடைய எதிர்காலம், டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ஓட்ஸ்ல என்ன பிரச்சனை, இவ்வளவும் நாளைக்கு வரும்
ஹிஸ்டரி முதல் கொண்டு எழுத ஆரம்பிச்சிருப்பாங்க. எல்லாம் கிளீனாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க இன்னும் இவங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கிறதுக்காக பல தொகுதி இவங்க ஹோல்டு பண்ணி வச்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புது.
டேட்டா.
கண்டிப்பாக ஏதோ ஒரு நடக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இதுலேருந்து உணர்ந்துக்கணும்.
நிச்சயமாக இப்போ இந்த எண்ணிக்கை தான். ஏன்னா இப்போ திரும்ப திரும்ப அவங்க இது இது வரைக்கும் க எண்ணிக்கை வரும் வரும் காத்துட்டு இருந்துட்டு காங்கிரஸ் அலுவலகத்தில் ப்ரெஸ் மீட் அப்படிங்கிறது நடந்திருக்கிறது. மல்லிகார்ஜுன கார்கே, அதே போல் ராகுல் காந்தி, ஜெயராம் ரமேஷ் போன்றவர்கள் கூட்டாக சந்தித்திருக்கிறார்கள். பல விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. மக்களுக்கு நன்றி, மோடிக்கு மேண்டேட் இல்லை, மோடி என்கிற தனிநபர் அல்லது பாஜக என்கிற ஒரு கட்சி ஆட்சி செய்ய வேண்டும் என்கிற சிங்கிள் பார்ட்டி ரூலிங்க்கு மேண்டேட் கொடுக்கல அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. கூடுதலாக ஒரு கொக்கியை போடும்பொழுது ராகுல் காந்தி சொல்கிறார், எலெக்ஷனுக்கு பிறகு வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகான அலையன்ஸ் என்பது குறித்து நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடுவோடு பேசுவீர்களா அப்படின்னு கேட்கும்போது அலையன்ஸில் இருக்க எல்லாரோடையும் பேசிட்டு தான் நாங்கள் அதை செய்யணும், நாளைக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறார். அப்போ வேற விதமான ஈக்குவேஷன்ஸ் போகுதுன்னு பார்க்கலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாம். ஏன் அப்படின்னா நான் முதலே பேசிட்டு இருந்தப்ப சொன்ன மாதிரி நீங்கள் பிஜேபிக்கு உள்ள இன்னைக்கு வெற்றி வாய்ப்பை சந்திச்சு வெற்றி அடைஞ்சிருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ்லேயே இல்லை தோல்வியை நோக்கியோ இல்லை இன்னும் வெற்றி அறிவிக்கப்படாமல் இருக்க கேண்டிடேட்ஸ்லேயே பாதிக்கு பாதி ஏற்கனவே காங்கிரஸ்லேயும் மாநில கட்சியிலையும் இருந்தவங்க தான். நூற்றி மூணு சீட் அவங்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்போ அதனால் அந்த அதே வந்து ஒரு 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 சாதகமான விஷயம் தான். இவங்க வந்து நாளைக்கு ஆட்சி அமைச்சாலும் அந்த கேண்டிடேட்ஸ் அவங்க அடிமை மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்க காங்கிரஸில் அவங்க வேலை பார்த்துருப்பாங்க, காங்கிரஸ் அவங்க எப்படி ஃபீல் பண்ணியிருப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். இப்போ அவங்க பிஜேபியில் இருப்பாங்க, அவங்க ஆறு மாதத்துலேயே பிஜேபி தனக்கு என்ன பண்ணுச்சு அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அதனால் தேர்தலை இவங்களுக்கு சாதகமாக திருப்பினாலும், ரிசல்ட் அவங்களுக்கு சாதகமாக திருப்பினாலும் ரிசல்ட்டு நாளைக்கு அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு இன்னும் அது மோசமாக தான் இருக்கும். ஏன்னா கண்டிப்பாக என்டிஏ கூட்டணியிலிருந்து நூறு சதவீதம் சந்திரபாபு நாயுடுவோ இல்லை வந்து நிதிஷோ வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குறைஞ்சபட்சம் இந்தியா கூட்டணிக்கு சேர்றோம் அப்படிங்கிறத ஓப்பனாக டிக்ளேர் பண்ணலனாலும் ஆனால் பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்காம ஓரமாக நிற்பாங்க. ஆனால் இந்த சூழ்நிலையில் அதையும் பொருட்படுத்தாமல் இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் ஆட்சி அமைக்கிறதுக்கு மோடியை அழைச்சாங்க அப்படின்னா அது இன்னும் பெரிய சிக்கலாக ஏற்படுத்தும். ரெண்டாவது இப்போ சமீபத்த செய்தி என்ன அப்படின்னா நிதின் கட்காரி பேரை போட்டு அவங்க வந்து நிறையா நியூஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அடுத்த பிரதமர் வேட்பாளர் நிதின் கட்காரி தான், அவர் தான் வந்து பொறுப்பேற்கணும் அப்படின்னு.
ஆர்எஸ்எஸ் தலைமையகத்துக்கு நிதின் கட்கரி ஃபோனில் அழைச்சி சில விஷயங்களை பேசியிருக்கிறார். நேரடியாக போய் அவங்கள சந்திக்க போறார் அப்படிங்கிற விஷயங்களும் நகர்கிறது.
ஆமாம், அது தொடர்ச்சியாக போயிட்டே இருக்குது. நீங்கள் ஒதுங்கிங்க, நாங்கள் வந்து இருக்கிற டீமை வச்சு நாங்கள் ஆட்சி அமைச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை.
உங்களுக்கு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வரல, நீங்கள் குஜராத்ல இருந்து வந்த நீங்கள் குஜராத் நாக்பூர் சண்டையில் நாக் அவுட் ஆகியிருக்கிறீர்கள், கிளம்பலாம் அப்படிங்கிறத நோக்கி நகர்றது. அதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் கூட சொன்னாங்க. மோடியினுடைய வெற்றி மார்ஜின் என்பது அமேதியில் ஸ்மிருதி இரானியை எதிர்த்து ஜெயிச்ச கிஷோர்லாலை விட கம்மி, இவர் ஒன்றரை லட்சம், அவர் ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் வாக்கு அப்படின்னாங்க. அப்போ அந்த லெவலுக்கு தான் நீங்கள் இருக்கிறீங்களா? ஒரு பிரதமர்னா அப்படி இத்தனைக்கும் உங்களை எதிர்த்து மொத்தமே நோட்டாவோட சேர்த்தே எட்டு பேர் தான், ஏழு பேர் தான் கேண்டிடேட்டை உங்களையும் சேர்த்துன்னும் போது நீங்கள் அதுலேயே கூட உங்களால் பெருவாரியான வெற்றி வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க முடியல அப்படிங்கிறதெல்லாம் கூட பேசுபொருளாக இருக்குது. திடீர்னு பின்தங்கி பின்னடைவெல்லாம் சந்திச்சிங்களே, இது ஒரு தலைவருக்கான அழகா, விஸ்வகுருக்கான அழகா அப்படின்னு
எல்லாமே நடிப்பா கோபால் அப்படிங்கிற மாதிரி அப்படி அப்படி ஆயிடுச்சு. அவர் பல வேடங்களை போட்டிருக்காரு. அவர் வந்து பெரும் கூட்டத்தை எல்லாம் கூட்டி ரொம்ப அலப்பறையெல்லாம் காமிச்சிருக்காரு, பயங்கரமாக பேசியிருக்காரு. தியானம்லாம் பண்ணி தான் ஒரு துறவி, கடவுள், நான் வந்து மனுஷனே கிடையாது, ஒரு பெரிய டைரக்டாக நான் மனித பிறப்பே கிடையாது, நான் வந்து அந்த பரமாத்மாவால் உருவாக்கப்பட்டவன் எல்லாம் கதை விட்டார். எல்லாமே வாஷ் அவுட் ஆயிடுச்சு.
தியானம் கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட்டுங்கிறதுக்கு டேட்டா வந்திருக்கு.
அப்படியா?
தியானம் நடந்த அடுத்த நாள், அதாவது அவர் தியானம் பண்ணிட்டு இருந்தார், அடுத்த நாள் இல்லையா, மொத்தம் ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் நடந்தது.
ஆமா ஆமா, லாஸ்ட் தொகுதி
இல்லை இருபதுல மட்டும்தான் பிஜேபி கூட்டணி, பிஜேபி மட்டும் இல்லை என்டிஏ இருபதுல தான் ஜெயிச்சிருக்கு.
பிஜேபி.
கிட்டத்தட்ட அறுபது தொகுதின்னு வச்சிங்கன்னா மூணுல ஒன்று தான் அப்படின்னும் போது தியானம் வந்து ஒரு நாற்பது பர்சன்ட் கூட அவருக்கு சக்ஸஸ் கொடுக்காத ஃபெயிலியராக
நம்மளாம் கூட கோவப்பட்டோம், இப்படி போய் தியானத்தில் உட்காந்து மீடியா அட்டென்ஷன் கிரியேட் பண்ணி ஓட்டு வாங்க போறாரு அப்படின்னு. அதுவும் போயிடுச்சு அவருக்கு. அவரு
அதுவும் இல்லைங்கிறது பார்க்குறோம். கிட்டத்தட்ட இந்தியா கூட்டணி அந்த ஐம்பத்தி ஏழுல முப்பத்தஞ்சு சீட்டு வரைக்கும் அவங்க ஸ்வீப் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம்.
ஸ்வைப்பு
அப்போ இப்படியாக அதாவது உத்தரப்பிரதேசத்தில் ஹிந்துத்துவா அல்லது கோர் ஹிந்து போலரைசேஷன் என்பது உடைந்து நொறுங்கி இருக்கிறது. அயோத்தி ராமர் கோயில் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு உட்பட்ட ஃபரிதாபாத் நினைக்கிறேன், அந்த தொகுதியில் பாஜக தோல்வியடைந்திருக்கிறது. அந்த இடத்துல சமாஜ்வாதி கட்சி தான் வெற்றி பெற்றிருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்கணும்.
தொடர்ச்சியாக வந்து இப்போ உத்தரப்பிரதேசம் நோக்கி சவுத் இந்தியாவில் இருக்கவங்களோ இல்லை மற்ற மா சைடில் இருக்கவங்களோ ஏன் இப்படி எந்த விதமான ஒரு கால்குலேஷன்ஸுமே இல்லாமல் நீங்கள் வந்து பிஜேபிக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க, இப்படி யோகியை கொண்டாடுறீங்க, மோடியை கொண்டாடுறீங்கன்னு மக்கள் வந்து மற்ற மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன அதிருப்தி இருக்கும். யூபியில் எண்பது சீட்லாம் அவருக்கு உங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு வந்து எல்லாருமே யூபியை வந்து கொண்டாடுறாங்க, யூபி ராக்ஸ் ராக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு ஒருத்தருடைய கோட்டையிலேயே நிற்க வச்சு அவரை வந்து காலி பண்ணியிருக்குது மக்கள்.
இல்லை இல்லை மகாராஷ்டிராக்காரங்க வேற கொஞ்சம் கோச்சிக்கிட்டாங்க, என்ன எல்லாம் யூபியை மட்டும் பண்ணுறீங்க, மகாராஷ்டிரா நாங்களும் தானே எதிர்த்து ஓட்டு போட்டிருக்கோம், எங்களையும் கொண்டாடுங்க அப்படின்னாங்க.
கொண்டாடுங்க
இதில் சம்மந்தமே இல்லாமல் தென்னிந்தியாவில் கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா தான் ஆட் ஒன் அவுட்டாக பிளாக் ஷீப்பாக இருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
தெலுங்கானா.
இந்த நேரத்தில் தான் நம்ம கவனிக்க வேண்டியது, ராகுல் ரெண்டு தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறார், இல்லை ஏதாவது ஒன்று ராஜினாமா செய்யணும் அப்படிங்கிற.
எனக்கு இந்த நேரத்தில் இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. நூற்றி ஐம்பது பேர்த்துக்கு அமித்ஷா கால் பண்ணியிருந்தாரு.
ம்
நூற்றி ஐம்பது சீட்டு கவுண்டிங் நிற்கிது. இது நமக்கு ஒரே ஒரு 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 மாதிரி ரொம்ப ஒரு கொயின்சிடன்ஸாக இருக்குது.
நல்லா அப்படியே மேட்ச்
அவர் வந்து நூற்றம்பது பேர்த்துக்கு கால் பண்ணது ஜெயராம் ரமேஷ் அப்பட்டமாக வெளியே சொன்னார்.
அப்படின்னு சொல்றாரு.
அதை எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லுது, ப்ரூஃபை கொடுங்க அப்படிங்கிறது. ஏங்க ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் லீக் ஆயிருக்கு, நீங்கள் ஒரு இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு அதிகாரம் படைச்ச இடத்துல தேர்தல் ஆணையத்து இருக்குது, நாங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறோம், ஆனால் அதுக்கு நாங்களே ப்ரூஃப் ரெடி பண்ணால் அப்போ நீங்கள் எதுக்கு இருக்கீங்க? ஒருத்தவங்க ஒரு குற்றம் சொல்ல அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா அவன் மேலேயே குற்றத்தை திருப்பி வர மாதிரி எலெக்ஷன் கமிஷன் வந்து முந்தானத்தை சொல்லிட்டு போயிடுச்சு. இப்போ என்ன விஷயம்னா, இவர் நூற்றம்பது பேருக்கு கால் பண்ணியிருக்காரு, இன்னைக்கு நூற்றம்பது பேருக்கு ரிசல்ட் ஹோல்ட் ஆயிருக்கு. முதல்ல இவர் ஐஏஎஸ்க்கு கால் பண்ணாரா இல்லை ஐஏஎஸ் டெசிக்னேஷனில் இருக்கக்கூடிய ரிட்டர்னிங் ஆஃபீஸருக்கு கால் பண்ணாரா?
டிஎம் ஆக இருக்கக்கூடியவர்கள்.
ஆமாம், அந்த ரிட்டர்ன் ஆஃபீஸர் கால் பண்ணாரா அப்படிங்கிறத ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது, ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ஏன்னா
உண்மையிலேயே அவர் நூ நூற்றம்பது பேருக்கு கால் பண்ணது வந்து இதுலேருந்தே உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது.
கிட்டத்தட்ட கூவத்தூர் ஃபார்முலாவை நோக்கி டெல்லி திரும்புகிறதா? ஏன்னா அமித்ஷா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கெல்லாம் அழைச்சி பேசியிருக்கிறார். இன்னைக்கு இத்தனைக்கும் சொல்ல போனால் இன்னைக்கு கவுண்டிங் நேற்று நிதிஷ்குமாரை பிரதமர் வீட்டுக்கு வர வச்செல்லாம் சில டிஸ்கஷனை நடத்தினாங்க. இன்றைக்கும் அமித்ஷா சில கூட்டங்களை போட்டிருக்கிறார். என்னென்ன விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்னென்ன ப்ராமிசஸ் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். ஆக்சுவலாக என்ன வேணும் அப்படின்னு கேட்டு அதை செய்கிற பழக்கம் மோடி அமித்ஷாவினுடைய அரசியல் வரலாற்றில் கிடையவே கிடையாது. இப்போ ரெண்டு பக்கமும் ஆஃபர் இருக்குது, நிதிஷ்க்கும் சரி சந்திரபாபு நாயுடுக்கும் சரி. நீங்கள் இதை கொடுக்குறீங்களா, அவங்க அதை இதை விட பெருசாக டீல் கொடுத்துருக்காங்களே அப்படின்னா அந்த இடம் ரொம்ப சிக்கலுக்குள்ளானதாக மாறப்போகிறது. மோடியினுடைய
மோஸ்ட் எலிஜிபிள் பேச்சுலர்ஸ் மாதிரி மோஸ்ட் எலிஜிபிள் பொலிட்டிஷியன்ஸ் இப்போ அவங்க ரெண்டு பேர் தான்.
இன்னைக்கு அவங்க ரெ- ஏன்னா அவங்களுடைய நீண்ட கால ஆசையே, ஏன்னா டெல்லியில கோலோச்சணுங்கிறது கடந்த காலத்தில் சந்திரபாபு நாயுடு கிட்டத்தட்ட அவர் தேர்ட் ஃப்ரண்ட் அமைக்கிறதுக்கெல்லாம் பிளான் பண்ணார்.
ஆமாம், பாலிடிக்ஸ் பண்ணதான்.
ரெண்டாயிரத்தி ஏழு அந்த காலகட்டத்தில் தேர்ட் ஃப்ரண்ட்டுக்கெல்லாம் கூட அவர் பிளான் பண்ணவர். நிதிஷினுடைய வரலாறு என்பதும் பேக் டு the days அப்படின்னு போனோம்னா போகும். அப்போ இவங்க என்ன முடிவு பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத தாண்டி இந்த நூற்றம்பது சீட்டை பொறுத்து தான் இவங்களை பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடணுமாங்கிறதே அமைய போகிறது. கிட்டத்தட்ட நள்ளிரவு வரைக்கும் சிவராத்திரி தான். வழக்கமாக தமிழ்நாட்டில் யாராவது அமைச்சர்களுக்கு இடி ரைடு விட்டு நள்ளிரவு போச்சுன்னா தூங்காமல் முழிச்சிருப்போம்.
ஆமாம்,
இன்னைக்கு எலெக்ஷனுக்காகவும் இந்தியா முழுக்க பரவலாக நம்ம விழித்திருக்க வேண்டிய காலகட்டம். அஹ் நாட்டுக்கு ஒளி கிடைக்கிறது என்றால் ஒரு நாள் தூக்கத்தை தொலைக்கலாம். என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம்.
வெயிட் பண்ணி பார்ப்போம்.
உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றி.